நாங்கள் இருமாப்போட பேசலைங்க, மக்களுக்கு திட்டங்களை கொடுக்குறோம். தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி மக்களுக்காக உழைக்கிறாரு. உழைக்கிறதின் பயனை நம்ம கருத்தில் கொண்டு மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அந்த ஆதரவில் 200+ வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்ற ஒரு நல்ல செய்தியை தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் சொன்னார். இருமாப்போட நாங்கள் சொல்லலை, மக்களுக்கு சேவை செய்கிறோம், உழைக்கிறோம். அந்த உழைப்பின் மூலியமாக வரக்கூடிய தேர்தலில் 200+ கிடைக்கும். அதுதான் எங்களுடைய எண்ணம். இல்லை, அவர் பேச்சுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை.
இதுக்கு உங்க கூட்டணி கட்சி துணை
அவர் ஏற்கனவே கூட்டணியில் இருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவங்க கட்சி தலைவர் தான் அது சம்மந்தமாக பேசணும். நாங்கள் கூட்டணி தர்மத்தை மதிக்கிறோம், மக்களாட்சி கொடுக்குறோம். திராவிடர் மாடல் ஆட்சி கொடுக்குற ஒரே அரசு இந்தியாவில் அண்ணன் தளபதியினுடைய அரசு. நிச்சயமாக பல கோடி மக்களுக்கு திட்டங்கள் இலவசமாக போய் சேருது. வரக்கூடிய தேர்தலில் 200+ நிச்சயம்.
சரி,
தொடர்.
விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்தவங்க எனக்கு தகவல் சொன்னாங்க. உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இது சம்பந்தமாக பேசினேன். வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்ற செய்தியை சொன்னாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் கேரள அரசோட பேசி அந்த வாகனங்கள் செல்வதற்கு இன்றைக்கே நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கார். நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்.
தொடர்ந்து அடுத்து வாகனங்கள் கொண்டு செல்வதற்கு இது போல தடைகள்.
முறையான
தடையில்லாமல் வாகனங்கள் போவதற்கு உறுதியான நடவடிக்கை மேற்கொள்வார்கள்.
அந்த வாகனம் கொண்டு போறதுக்கு முறையான அனுமதி கடிதம் வந்து புலிகள் காப்பகத்திலிருந்து வரல, அதனாலதான் வந்து அவங்க அனுமதிக்கலன்ற ஒரு கருத்து இருக்கு.
இல்லை சார், திடீர்னு வந்து இப்போ நேற்று ஒரு செய்தியை சொன்னாங்க, வாகனங்கள் நின்றுருக்கு, வாகனங்கள் கண்டிப்பாக போகணும், பராமரிப்புக்கு ஆட்கள் போகணும்.
கை வலிக்குது.
மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமை ஆட்சி நிர்வாகத்திட செக்ரட்டரிட்ட சொல்லி நிச்சயமாக அந்த வாகனங்கள் செல்வதற்கு இன்றைக்கே நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேசிய காசநோய் ஒழிப்பை
தந்தியை கொஞ்சம் வெளில வர்ற மாதிரி கீழே இறக்குங்க.
முதன்மையாக வச்சு தமிழ்நாடு முதல்வர்
தந்தி வரவே இல்லைடா தம்பி.
thalapathy stalin அவர்கள் இன்னைக்கு நடமாடும் ஒரு வாகனத்தை கொடுத்துருக்காரு. தேனி மாவட்டம் முழுக்க கிராம கிராமமாக அந்த வாகனம் போகும். காச நோய் இருக்கிறவங்களை கண்டறிந்து ஒரு நாளைக்கு 200 பேர் எக்ஸ்ரே எடுக்கலாம், ஸ்கேன் பண்ணலாம். அதை வந்து கண்டுபிடிச்சி, நோயை கண்டுபிடிச்சி அந்த காச நோயை குணப்படுத்துவதற்காக ஒரு நல்ல திட்டத்தை தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் thalapathy stalin வழங்கியிருக்காரு. இன்றைக்கி அதை துவங்கி வச்சோம். இன்றைக்கி இருந்து இந்த சேவை துவங்குது. ஒவ்வொரு கிராமமாக போகுது. எத்தனை பேர் வேண்டாலும் எடுத்துக்கலாம். அந்த காச நோய் இருக்கிறத கண்டறிஞ்சு மருத்துவர்கள் உடனே அதுக்கு சிகிச்சை வழங்குவதற்கு இந்த திட்டம் உதவியாக இருக்கும். தேனி மாவட்டத்தில் நீண்ட நாளாக கேந்திரிய வித்யாலயா பள்ளி வராமல் இருக்குது, ஏன் நிலுவையில் இருக்குது அப்படின்ட்டு கேட்டேன். அதை நாங்கள் பரிசீலனை பண்ணி அந்த பள்ளி கொடுப்பதற்கு ஆவணம் செய்யணும்னு மந்திரி சொன்னார். இன்றைக்கி ஆர்டரை நேற்றே அனுப்பிச்சிட்டார் எனக்கு. தேனி மாவட்டத்துக்கு புதிய கேந்திரா பள்ளி வந்திருக்கு. தேனி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, தஞ்சாவூருக்கு, தமிழ்நாட்டுக்கு 2 கொடுத்துருக்காங்க. அதில் தேனி மாவட்டத்துக்கு 1. சிறந்த செய்தி. அதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஆர்டர் கொடுத்துட்டாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி பள்ளியை வந்து தற்காலிகமாக துவங்கி கட்டடங்கள் முடிந்து நிச்சயமாக வந்து மிக விரைவில் இந்த பள்ளியை துவங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.